சின்ன ஜமீன் திரைப்படத்தில் வரக்கூடிய இந்த ஹீரோயினை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இவங்க யாருன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். நடிகை வினிதா 1993ல் சின்ன ஜமீன் என்ற திரைப்படத்தில் நடிகர் கார்த்திக்குடன் இணைந்து தமிழ் சினிமாவில் அறிமுகமானாங்க. அதனைத் தொடர்ந்து சரத்குமாருடன் கட்டபொம்மன், நடிகர் பிரபுவுடன் இணைந்து மிஸ்டர் மெட்ராஸ், பெரிய குடும்பம், வியட்நாம் காலனி உள்ளிட்ட பல திரைப்படங்களில் நடித்திருக்கக்கூடிய இவங்க கடந்த 2009ல் வெளியான எங்க ராசி நல்ல ராசி என்ற திரைப்படத்தில் நடிச்சிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து சினிமாவில் இவங்களுடைய மார்க்கெட் வந்து குறைய சினிமாவை விட்டே விலகியிருக்காங்க நடிகை வினிதா. இவங்க 90 கிட்ஸுக்கு ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு ஹீரோயின். இப்போ இவங்களுடைய புகைப்படம் இணையத்தில் வைரல் ஆகிட்டு வருது.